ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாட்களில் நாம் முதல் தேதியிலே வந்திருக்கிறோம். ஜூலை மாதம் முதல் தேதியிலே வந்து கடந்த மாதத்திலே முதலாம் தேதியிலே தேவன் நம்மோடு கூட பேசின வார்த்தைகள் என்னவென்றால், கர்த்தர் தெய்வீக ஞானம் தருகிறார் என்று சொல்லி ஆண்டவர் தருகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணி நம்முடைய பிள்ளைகளுக்கும் நமக்கும் கூட இந்த சபையாருக்கும் கூட நம்முடைய ஊழியங்களிலே கூட ஒரு ஞானத்தை தந்து நடத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. வாக்குத்தத்த செய்திகளை நம்ம விசுவ விசுவாசிக்கிறோம். ஊழியர்கள் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து அந்த வார்த்தைகளை தெரிந்தெடுத்து பேசும்போது அது நம்மளுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக நிறைவேறும். இந்த ஜூலை மாதத்திலே வந்திருக்கிறோம். ஆறாம் ஏழாம் மாதத்திலே நாம் வந்திருக்கிறோம். இந்த மாதத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், அவன் நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும், நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். பக்கத்தில் இருக்கவங்களை பார்த்து சொல்லுங்க, அக்கா நீங்கள் செய்கிறது வாய்க்கும் இந்த மாதத்தில் சொல்லுங்க. ஆமாம், உங்கள் வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஆ, உங்கள் வார்த்தைகள் வீணாய் போகாது. ஆண்டவர் சமூகத்திலே நாம் சொல்லுகிற வார்த்தைகள் அப்படியே பலித்து விடும். நம்ம தான் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள். ஆனால் நம்ம சொல்கிற வார்த்தைகள் பலிக்கும். ஆ, குடும்பங்களை நாம் சந்தித்து பேசும்போதும் அநேகரை நாம் சந்தித்து பேசும்போதும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை நீங்கள் சொல்லணும். கர்த்தர் செய்வாருக்கா, நிச்சயம் செய்வார் என்று சொன்னீங்கன்னா அது நடக்கும். அல்லேலூயா. ஆமாம். ஆகவே நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சங்கீதம் ஒன்று மூன்றிலே வாசி. இன்றைக்கு அநேகர் செய்கிற காரியங்கள் வாய்க்காமல் போகிறது. சிலர் சொல்லுவாங்க, ஆ, பாஸ்டர் நீ செய்கிறது ஒன்றுமே வாய்க்க மாட்டேங்குது பாஸ்டர் என்று சொல்லுவார். எல்லாம் எங்களுக்கு தடையாக இருக்கிறது என்று சொல்லுவார். வியாபாரம் ஆரம்பித்தோம், அது நஷ்டத்தில் போய் முடிந்து விட்டது என்று சொல்லுவார். வீடு கட்டணும், அது பாதியிலே நின்று விட்டது என்று சொல்லுவார். மகளுக்கு திருமணத்துக்கு பல ஏற்பாடுகளை செய்தோம், நான் ஒன்றுமே வாய்க்கவில்லை, என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று சொல்வார். காலேஜில் மகளுக்கு இடம் கிடைக்கவில்லை என்று சொல்வார்.
ஃபீஸ் அதிகமாக இருப்பதனாலே கட்ட முடியவில்லை என்று சொல்வார்கள். வேலைக்காக இரவு பகலாக அலைந்து திரிகிறேன், ஆனால் வேலை கிடைக்கவில்லை என்று சொல்வார். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று நம்ம வேதத்திலிருந்து பார்க்கும்போது, வேதத்தை அவர்கள் மறந்ததுதான் காரணம் என்று வேதத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். வேதத்தை மறந்து விட்டார். அதனால சிலர் செய்கிறதெல்லாம் வாய்க்கிறது, சிலர் செய்கிறது வாய்க்க மாட்டேங்குது. வேதத்தை நேசிக்கிறவர்கள் செய்வது வாய்க்கிறது. அல்லேலூயா.
Hallelujah.
நேசிக்காதவர்கள் என்னதானோ என்று சொல்லி பைபிள் படிக்கிறவர்களுக்கு ஒன்றும் வாய்க்க மாட்டேங்குது என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் வேதத்தை மறந்து விட்டார். வேதத்தை கையில் எடுக்கிறதில்லை, வேதத்தை வாசிக்க விருப்பமில்லை, வேதத்தை தியானிக்க நேரம் ஒதுக்கி அதை செலவிடுகிறதில்லை, வேதத்தின்படி நடக்க தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறதில்லை, வேத வசனத்தின்படி நடக்க வேண்டும் என்கிற மனது இல்லை. அதை வேதத்தை கொஞ்சம் அற்பமாகத்தான் அநேகர் எண்ணுகிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வேதத்தை கையில் எடுத்து அதை கனம் பண்ணுகிறது. சில பாஸ்டர்மார் சொல்வார், அதை கையில் எடுத்து ஒரு முத்தம் கொடுத்து என்ன செய்யணும், படிக்கணும். பைபிள் தான் தேவன். அல்லேலூயா.
Hallelujah.
Bible தான் தேவன். பைபிள் வசனங்கள் தான் தேவன். தேவன் வா வார்த்தையாக இருக்கிறார் இல்லையா? வார்த்தைகள் தான் வேதத்தில் இருக்கிறது. ஆகவே ஒரு முத்தம் கொடுத்தா கூட தவறு இல்லை. ஆ தவறு. அப்படி நம்ம நேசித்து இந்த பைபிளை கையில் எடுத்து தினமும் வாசித்து தியானிக்கும் போது நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யும்? செழிப்பாய் மாறும். அல்லேலூயா.
Hallelujah.
நம்ம செய்வது வாய்க்கும். வேதத்தை நாம் மறக்கக்கூடாது. மறந்தவர்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஓசியா நாலு ஆறு. முதலாவதாக வேதத்தை நாம் மறக்கக்கூடாது. ஓசியா நாலு ஆறு.
என் ஜனங்கள் அறிவு இல்லாமையினால் சங்காரமாகிறார்கள்.
ம் ம் ம்
நீ அறிவை வெறுத்தாய். ஆகையால் நீ என் ஆசாரியனாயிராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்துவிடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய்.
ம்
ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்துவிடுவேன்.
ஆ, நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறப்பேன். இல்லைங்களா? இப்போ குடும்பங்களில் சில நேரங்களில் நம்முடைய ஆ, நம்ம எதிர்பார்க்காமல் சில காரியங்கள் நடந்து விடுகிறது. நம்ம விரும்பாத காரியங்கள் நடந்து விடுகிறது. அதுக்கெல்லாம் காரணம் வேதத்தை மறந்தது தான் என்று சொல்லி நான் அதிகமாக நினைக்கிறது உண்டு. அல்லேலூயா. எனக்கு ஆண்டவர் கொடுத்த பிள்ளைகளிலே ரெண்டு பிள்ளைகள் மரித்து போனார்கள். அந்த நாட்களிலே மிகுந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை. அதன் மத்தியிலே நான் நினைப்பது உண்டு, வேதத்தை நான் மறந்துவிட்டேன், ஆகையினால்தான் ஆண்டவர் இதை அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லி நான் நினைப்பது உண்டு. அல்லேலூயா. ஆகவே நாம் வேதத்தை மறந்துவிட்டோம் என்பதை தான் நம்ம சொல்ல வேண்டுமே தவிர ஆண்டவரை குறை சொல்வதல்ல. ஆண்டவர் வேதத்தை முக்கியப்படுத்துகிறார், மகிமைப்படுத்துகிறார். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்னிலே நாம் வாசிக்கிறோம், அவர் வேதத்தை முக்கியப்படுத்தி அதை என்ன சொல்கிறார்? மகிமையுள்ளதாக ஆக்குவார். அல்லேலூயா. மகிமையுள்ளதாக ஆக்குகிறார். வேதத்தை முக்கியப்படுத்துகிறார். வேதம் ஜீவனும் வல்லமையுள்ளதாக இருக்கிறது. ஆகவே வேதத்தை முக்கியப்படுத்துங்கள். தீவுகள் வேதத்துக்கு காத்திருக்கும் என்று சொல்லுகிறார். சீயோனிலிருந்து வேதம் வெளிப்படும் என்று சொல்லுகிறார். ஆகவே ஆண்டவருடைய வேதத்தை நாம் மறந்து விடுறதுனாலே அநேக ஆசீர்வாதங்களை நாம் இழந்து விடுகிறோம். வேதத்தை மறந்த பார்வோன் ராஜா அநேக அற்புதங்களையெல்லாம் பார்த்து, ஆண்டவருடைய அற்புதங்களையெல்லாம் பார்த்தும் கூட மனம் திரும்பாமல் அவன் செங்கடலிலே அவனும் அவனுடைய சேனைகளும் எகிப்தியர்களும் மடிந்து போனார்கள் என்று பார்க்கிறோம். ஆரோன் வேதத்தை மறந்ததினாலே அவனுடைய ரெண்டு பிள்ளைகளும் என்ன செய்தார்கள்? மரித்து போனார்கள். வேதத்தை மறந்த ஆதாம் ஏவாள் நிர்வாணியானவர்கள். வேதத்தை மறந்த ஆகாப் ராஜா தன்னையே விற்று போட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. வேதத்தை மறந்த மனாசே பாபிலோனுக்கு என்ன செய்தான்? சிறையாக கொண்டு போகப்பட்டான். வேதத்தை மறந்த சிதேக்கியா ராஜாவின் கண்கள் பிடுங்கப்பட்டது. வெண்கல கதவு சங்கைகள் போட்டு அவனை என்ன செய்தாங்க? இழுத்து கொண்டு போனார்கள். வேதத்தை மறந்த தாத்தான் அபிராம் கோராகு இவர்களின் கூட்டங்கள் எல்லாம் இறங்கப்பட்டது, மண்ணுக்குள்ளே பூமிக்கு அடியிலே போனான். வேதத்தை மறந்த யூதாஸ் நான்கில் ஒன்று சத்தம். அநேகர் வேதத்தை நேசிக்க எங்களுக்கு முடியலையா, வேலை அதிகமாக இருக்குது, சமயம் கிடைக்கல, எனக்கு ஒரு அதிகாரம் கூட வாசிக்கலைன்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய அதுக்கென்று கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி அதை முக்கியப்படுத்துகிறார். முக்கியப்படுத்தணும். அது ரொம்ப வேலையை விட ரொம்ப முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது வேத வாசிப்பு, வேதத்தை தியானிக்கிறது. ஆ வேதத்தை தியானிக்கிறவன் பாக்கியவான் இல்லையா? பாக்கியவான். ஆகவே வேத வசனங்கள் நம்மை ஆசீர்வதிக்கும். வசனங்களை சொல்லி நாம் ஜெபிக்கும் போது அந்த வாச வார்த்தை நிறைவேறும். முதலாவது நாம் பார்த்தோம், வேதத்தை மறக்காமல் வேதத்தை நேசித்தால் நாம் செய்வது வாய்க்கும் என்று பார்த்தோம். இரண்டாவது, பிரித்தெடுக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் என்ன செய்யணும்? வேதத்தை தியானிக்க வேண்டும். அல்லேலூயா. பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளாய் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நான் பிரித்தெடுக்கப்பட்டவன், தேவனுக்காக நான் பிரித்தெடுக்கப்பட்டவனாய் இருக்கிறேன். தேவன் என்னை தெரிந்து கொண்டார், என்னை முன்குறித்தார், என்னை அழைத்தார், என்னை நீதிமானாக்கியிருக்கிறார், என்னை மகிமைப்படுத்தி இருக்கிறார். நான் கர்த்தருக்காக பிரித்தெடுக்கப்பட்டவன் என்கிற ஒரு நிலைமையிலே நாம் எப்போதும் உறுதியாய் நாம் இருக்க வேண்டும். அப்பதான் நம்ம நினை நம்முடைய காரியங்கள் வாய்க்கும். அல்லேலூயா.
Hallelujah.
ஆனால் ஒன்றா ஒன்றா சங்கீதம் ஒன்றாம் வசனத்துக்கு வாசிக்கிறோம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில், பாவிகள் வழியில், பரியாசக்காரர்
நடவாமல், நில்லாமல், உட்காராமல்.
அப்போ என்னென்ன செய்யணும்னா பிரித்தெடுக்கப்படணும். பாவிகளிலிருந்து பிரித்தெடுக்கப்படணும், பரியாசக்காரிலிருந்து பிரித்தெடுக்கப்படணும், அப்புறம் துன்மார்க்கருடைய வழியிலிருந்து நாம் பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளாக நாம் தேவனுக்கென்று பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டவர்களாக நாம் என்ன செய்யணும்? எண்ணி நாம் அதன்படி ஜீவிக்கும் போது கர்த்தர் நம்முடைய காரியங்களை வாய்க்க செய்வார். அல்லேலூயா.
Hallelujah.
ஆம், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அதுக்கு முன்னால கர்த்தர் என்ன செய்கிறார்? நம்முடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பை தருகிறார். என்ன சொல்றாரு? செழிப்பு. மூணாம் வசனத்தில் வாசிக்கும் போது, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற இருக்கிறான்.
மரத்தை போல இருப்பான்.
அவர்கள் அந்த வேதத்தை தியானிக்கிற மனுஷனை, பிரித்தெடுக்கப்பட்ட மனுஷனாக, வேதத்தை தியானிக்கிற மனுஷனாக, பாக்கியவானாக அவன் காணப்படும் போது அவனுக்கு ஒரு செழிப்பை கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
வாழ்க்கையிலே ஒரு செழிப்பு வேணும். நம்ம கடந்த நாட்களில் பார்த்தோம், இஸ்ரவேல் ஜனங்களை அந்த பிரேத குழியிலிருந்து திறந்து வெளியே கொண்டு வந்து இஸ்ரவேல் தேசத்துக்கு அழைத்து கொண்டு போனார்னு சொல்லி, இல்லையா? செழிப்பு, இஸ்ரவேல் தேசம் செழிப்பான தேசத்துக்கு அழைத்து போகிறார். அப்போ நம்மையும் ஆண்டவர் இந்த உலகமாகிய பிரேத குழியிலிருந்து தூக்கி எடுத்து செழிப்புக்குள்ளே தான் கொண்டு போகிறார். அல்லேலூயா.
Hallelujah.
ஆமாம், பரிபூர்ண ஆசீர்வாதங்களை வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பரிபூர்ணத்தினாலே நிரப்புகிறார், அரைகுறையாக அல்ல, பரிபூர்ணம். அல்லேலூயா. பரிபூர்ண நன்மைகள். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே அதை பெற்றுக்கொள்வதற்கு நம்ம ஆண்டவருடைய பிரியமான பிள்ளைகளாக நாம் ஜீவிக்க வேண்டும். வேதத்தை நாம் அதிகமாக நேசிக்க வேண்டும். இந்த வேதம் தான் நம்மை பரலோகத்துக்கு கொண்டு சேர்க்கும். அல்லேலூயா. ஆமாம், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தை நீங்கள் தினமும் வாசிச்சீங்கன்னா நீங்கள் பரலோகத்துக்கு போகலாம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொண்ணூற்றி ஏழுல வாசிக்கிறோம். உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமா இருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம் என்றார். நாள் முழுவதும் முழுவதும் அவர் தியானிக்கிறார். பாருங்களேன், இந்த வேலைகள் சேத்தான் சொல்றாரு, ராஜாவாக இருக்கிறார், பல வேலைகள் உண்டு, எல்லாவற்றின் மத்தியிலும் வேதத்தை முக்கியப்படுத்தி அதை தினமும் என்ன செய்றாரு, எப்போதும் எப்போதும் தியானிக்கிறார். ஆ, வேலையின் மத்தியிலும் தியானிக்கிறார். அதனால தாவீதை கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. அவருடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருந்தது. சங்கீதம் ஒன்று ரெண்டுல வாசிக்கிறது போல, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் வாய்க்கும்.
பாக்கியம்.
தாவீதை ஆண்டவர் உயர்த்த காரணம் வேதத்தை அதிகமாய் நேசித்து வாசித்து அதன்படி நடந்த ஒரு மனிதனாக அவர் இருக்கிறார். ஆடு மேய்த்து காட்டில் திரிந்து மழையிலும் பனியிலும் வெயிலிலும் அவர் நனைந்து காய்ந்து பட்ட மரம் போல காணப்பட்டாலும் கர்த்தர் ஏற்ற காலங்களிலே அவர் என்ன செய்தார்? தேசத்தில் சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் நாற்பது ஆண்டுகள் அவரை உயர்த்தி வைத்தார். அல்லேலூயா.
Hallelujah.
நாற்பது ஆண்டுகள் பாருங்க. தாவீதுனை செத்துருவான், நாளைக்கு செத்துருவான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நாற்பது வருஷம் ஆட்சி செய்ய வைத்தார். அல்லேலூயா.
Hallelujah.
அவருக்கு பதினாறு பிள்ளைகள்.
கொடுத்தார். எத்தனை பிள்ளைகள்? பதினாறு பிள்ளைகள் கொடுத்தார். தேவன் அவருக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் கொடுத்து உயர்த்தினார். ஆகவே வேதத்தை நாமும் தாவீதை போல தியானித்து வாசித்து அதன்படி நடக்க நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். அவர் சவுலோட கூட சேர்ந்து எல்லாம், சவுல் வந்து அவருக்கு மாமா தான். அதனால் காலில் விழுந்து ஐயா மன்னிச்சுடுங்கன்னா சேர்த்துடுவார். ஆனால் சவுல் வந்து ஒரு துன்மார்க்கமான ஒரு மனிதன். அதனாலே அவர் சேரல. அல்லேலூயா. ஆமாம், அதனால அவர் சேரல. அவர் பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு தாவீதாக என்ன செய்தார்? வாழ்ந்தார். பிரித்தெடுக்கப்பட்ட நிலையிலே அவர் நிலைத்திருந்தார். நாமும் பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளாக இந்த உலகத்தில் நாம் ஜீவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி நாம் தாவீதை போல இந்த உலகத்தை வெறுத்து ஆண்டவரை நேசித்து நாம் வாழும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்மை மகிமையாய் உயர்த்துவார். அல்லேலூயா. நாம் செய்வதை வாய்க்க செய்வார். நம்ம செய்கிற வேலைகள் வாய்க்கும், கை பிரயாசங்கள் வாய்க்கும், எல்லாவற்றையும் வாய்க்க செய்வார். அது ரொம்ப முக்கியம். வாய்க்க செய்வது ரொம்ப முக்கியம் இல்லையா? வாய்க்க செய்வது கர்த்தர் தான் வாய்க்க செய்யணும். கர்த்தர் தான் வாய்க்க செய்யணும். தாவீதுக்கு எல்லாவற்றையும் கர்த்தர் தான் செய்தார். வாய்க்க செய்து அவனை ராஜாவாக்குனது அது ஆண்டவருடைய பெரிய கிருபை தான். ஆகவே எல்லாம் ஆண்டவருடைய கரத்தில் தான் இருக்கிறது. அவர் நமக்கென்று இந்த பரிசுத்த வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார். அநேகர் ரத்தம் சிந்தி என்ன செய்தார்கள்? இதை உருவாக்கினார்கள். உருவாக்கி இதை கண்டுபிடித்து எடுத்து சேர்த்து இதை ஒரு புத்தகமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆ இந்த கையில் தூக்கி போகிற மாதிரி கொடுத்துருக்கிறார். அழகான சிறிய வேதாகமம். எனவே அதை நீங்கள் என்ன செய்யணும்? கண்ணு கருத்துமாக படித்து தினமும் நேசித்து பட்டயம் இல்லாமல் நாம் புறப்பு எங்கேயும் போகக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வேத வசனம் என்ன பட்டயம்? இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். அந்த பட்டயத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு போனால் தான் சாத்தான் உங்கள்கிட்ட வரமாட்டான். இல்லையா? ஆமாம், வேதத்துக்கு அவ்வளோ முக்கியம். வேதத்தை பெரிய பெரிய அதிகாரிகள் முக்கியப்படுத்துவாங்க. என்னுடைய சித்தப்பா சிலோன்லேருந்து வருவார். வரும்போது அவர் நிறையா தங்கம் பொண்ணு அது இதுன்னு நிறையா வச்சுருப்பார். ஒரு பெட்டியில் பெரிய இரும்பு பெட்டி இருக்கும், நல்ல பெரிய பெட்டியாக இருக்கும். அதில் வச்சு எல்லாம் கீழே பூரா அதெல்லாம் அடுக்கி அது மேலே துணி அடுக்கி அது மேலே அடுக்கின்னு மேலே ஒரு பைபிளை வச்சுருப்பார். அதிகாரிகள் திறந்த உடனே பைபிளை பார்ப்பான், போய் போ அப்படின்னு சொல்லுவான். என்ன அப்படி ஏமாற்றிடுவார். பைபிளை வச்சு அதிகாரிகளை ஏமாற்றுவார். ஆனால் அதிக நாட்களுக்கு அவர் என்ன சில பூமியில் அவருக்கு ஒரு வில்வாத ஜன்னின்னு ஒன்று இருக்குது. வில்வாத ஜன்னி, அது அப்படி கட்டிலேருந்து அப்படி தூக்கி தூக்கி இப்படி போடும். வில் அப்படியே வளைவார், வில் மாதிரி வளைஞ்சிருவார், அப்படியே வளைஞ்சிருவார், அப்படி தூக்கி டப்புன்னு போடும். அவர் எங்கள் சித்தப்பா எங்கள் செத்து போனார். தங்கப்பல் கட்டியிருப்பார். இந்த பக்கம் ஒரு நாலு பல், அங்கிட்டு ஒரு நாலு பல். அவர் சிரிச்சுட்டே நல்லா சிரிப்பாக இருப்பார், சிரிச்சுட்டு தான் இருப்பார். செத்த பிறகும் சிரித்தார். இந்த பல்லெல்லாம் தங்கப்பல், அதனால் நல்லா தெரிஞ்சிருந்தது. ஆனால் அவர் ஒன்றுமே என்ன செய்யலை, கொண்டு போகலை. ஆகவே நம்ம வேத வசனத்தை வைத்து ஏமாற்றக்கூடாது. அல்லேலூயா. ஆ வேத வசனங்களை நாம் சரியாய் கை கொள்ளணும். வேத வசனங்களை சொல்லி ஏமாற்றி விடக்கூடாது. நாம் அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஒரு சகோதரி இருந்தால் ஒரு கிராமத்தில். அந்த நாட்களில் அவள் படித்து முடித்தும் வேலை கிடைக்கல. அதனால் அந்த பஸ் ஸ்டாப்பில் வரும்போது ஒரு மரம் இருக்கும். அந்த மரமும் காஞ்சி போச்சு. அப்போ அந்த மரத்தை பார்த்து பேசுவாள். அதுக்கு ஒரு முத்தம் கொடுத்து, நீயும் என்னுடைய நண்பனாயிரு, நீயும் காய்ந்து இருக்கிறாய், நானும் பட்டணமாய் காய்ந்து போய் இருக்கிறேன் என்று சொல்லுவாள். இப்படியே கொஞ்ச நாட்கள் வேலை தேடி அலைந்தார். சில மாதங்கள் கழித்து ஒரு மழை பெய்தது. இந்த மழையில் அந்த மரம் நன்றாக துளிர்விட்டு எழும்புனது. அப்போ அதை பார்த்தபோது அவருக்கு ஒரு சந்தோஷம். ஆண்டவரே, இந்த மரத்தை போல என்னுடைய வாழ்க்கையும் ஒரு துளிர் விட செய்யுங்கப்பா என்று சொல்லி அவர் கண்ணீரோடு இந்த மரத்தை பிடித்து அழுது விட்டு போனார். கர்த்தர் நல்ல வேலை கொடுத்தார். அல்லேலூயா. மரமும் துளிர் விட்டது, அவள் வாழ்க்கையும் துளிர் விட்டது. அல்லேலூயா. ஆகவே வேத வசனங்களை நாம் அதிகமாய் நாம் தியானித்து பாக்கியவான்களாய் வாழ்வோம். துன்மார்க்கமான அந்த நாம் பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளாக வேதத்தை தியானித்து பாக்கியவான்களாய் மாறி நாம் நல்ல ஒரு செழிப்புக்குள்ளாக கடந்து வந்து நாம் ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்முடைய விண்ணப்பங்களை கேட்டு நமக்கு நல்ல பதிலை தருவார். நாம் செய்வதெல்லாம் என்ன செய்வோம்? வாய்க்கும். கர்த்தர் தாமே இந்த செய்தி மூலமாக நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாராக. நாம் செய்கிற காரியங்கள் அந்த மாதத்திலே நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அன்புள்ள ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். தொடர்ந்து பிள்ளைகளோடும் பேசுகிற அனைவரோடும் இந்த மாதம் முழுவதும் பிள்ளைகள் செய்கிற காரியங்கள்லாம் வாய்க்கணும், வாய்க்கணும், எல்லாம் வாய்க்கணும். எல்லா தடைகளையும் நீக்கி பிள்ளைகள் காரியங்கள் வாய்க்கப்படும். ஒரு திறந்த வாசலை வைத்து நடத்தும். எல்லாவற்றையும் பொறுப்படுமாறு நடத்தும். ஊழியங்களை ஆசீர்வதி. எங்களுக்கு நல்ல கிருபைகளை தந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதா.
ஆமென்.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே அவர் செய்கிற சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஸ்தோத்திரி.
ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சமாதான மகிழ்ச்சி ஆசீர்வாதங்களும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் அவருடைய வருகை நாள் மட்டும் நிலைத்திருப்பதாக.
ஆமென்.
ஆமென்.